திருநெல்வேலியில் பாஜக படுதோல்வியை சந்திக்கும். மாவட்டம் முழுவதும் ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பரபரப்பு. நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் நயினார் நாகேந்திரனை கண்டித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த போஸ்டர்களில் வன்மையாக கண்டிக்கின்றோம், பாஜக படுதோல்வியை சந்திக்கும், வெள்ளாளர்களை புறக்கணிக்காதே என்று பல்வேறு வாசகங்கள் அடங்கியிருந்தது. இந்த போஸ்டரானது வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் பந்தல்ராஜா அவர்களது புகைப்படம் பொருந்தி மாவட்டம் முழுவதும் ஒட்டப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் பந்தல்ராஜா அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது, திருநெல்வேலி மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்காக பல்வேறு ஆண்டுகளாக எங்கள் சமூகத்தை சார்ந்த நபர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் எங்களது சமூகத்தின் பேராதரவோடு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றார். அதற்கு காரணம், முற்பட்ட வகுப்பினருக்கு மத்திய அரசு 10.5% இடஒதுக்கீடை அமல்படுத்தியிருந்தது. அதன் எதிரொலியாக திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் சைவ வேளாளர்களின் பேராதரவோடு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். மீண்டும் நயினார் நாகேந்திரனே திருநெல்வேலி நாடாளுமன்றத்தில் எம்பியாக போட்டியிட உள்ளார் என்ற செய்தி பரவி வந்த நிலையில் இதை வன்மையாக கண்டித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதென்றும், திருநெல்வேலி நாடாளுமன்றத்தை பொறுத்தமட்டில் எங்களது வேளாளர் சமூகம் மிக பெரும்பான்மையான சமூகமாக வாழ்ந்து வருகின்றோம் என்றும், இந்த பாரதிய ஜனதா கட்சியில் எங்கள் சமூகத்தை சார்ந்த வேட்பாளருக்கு சீட் வழங்க வேண்டும் என்றும் மாவட்டம் முழுவதும் போஸ்டர் மூலம் தெரியப்படுத்தி உள்ளோம் என்றும் கூறியிருந்தார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் சமூகத்தை சார்ந்த வேட்பாளருக்கு சீட் கொடுக்க வேண்டும் என்றும் பந்தல்ராஜா அவர்கள் தெரிவித்திருந்தார்.